ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ளவரே ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தூயாதி தூயவரே, கர்த்தாதி கர்த்தாவே, கன்மலையானவரே, கண்மணி போல காப்பவரே, காலமெல்லாம் வழி நடத்துகிறவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ராஜனே, கர்த்தாதி கர்த்தாவே, கண்மணி போல காப்பவரே, காலமெல்லாம் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், தேவன் பெரியவர், சர்வ வல்லமுள்ளவரே, நீர் உன்னதமானவர், மறைவிடத்தில் வைத்து பாதுகாக்கிறவர். அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஆபத்து காலத்தில் துணையாய் வந்தவரும் நீர். அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறவர், உயர்த்துகிறவர், உன்னதமான தேவன் நீர். அப்பா, அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆதியும் அந்தமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜனே, கர்த்தாதி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதிகாலையிலே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கண்மணி போல் காப்பவரே, காலமெல்லாம் வழிநடத்துகிறவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், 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 மகிமையின் ரத்தம் ஜெயம், மகிமையின் ரத்தம் ஜெயம், மகிமையின் ரத்தம் ஜெயம். அப்பா ஸ்தோத்திரம். மன்னிக்கிற ரத்தம் ஜெயம், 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 மன்னிக்கிற ரத்தம் ஜெயம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீரே, மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியும் அந்தமுமானவரே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருக்குரியதாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புத இயேசு ராஜனே அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஓ ரலா ஷகத ரப நமதுரி வினாதரா லபா ரிபோ நதோர லபாபா. ஸ்தோத்திரிக்கிற ராஜாதி ராஜனே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், இயேசு பெரியவர், உன்னதமான தேவன் அவர் பெரியவர். அப்பா மறைவிடத்தில் வைத்து பாதுகாக்கிறவர் நீர் பெரியவர், பெரியவர், பெரியவர். தீபரால் அருந்தரீ பல பதூரணந்தர்போ நரி கரபர பல பதுரபனா. தடைகள் உடைக்கும்படியாக, தடைகள் உடைக்கும்படியாக அப்பா, இந்த அதிகாலை வேளையில உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அற்புதர், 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 அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். ரீபா தாரா நாமா ரலா கபா நாமா ஷகரலபா ஓரிபா தாரா பாலா பா ரீபா நாமா துரபனா தரபன மரபல பதூரணம் தர்போ நமந்தரிபன மரிபல பரபல பக்கரபனா மரபல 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 பரபல பதுரபனம் தர்போ நமந்தரி அந்தரபனா மரபனா மரபல மரபல பரபல பதுரபனம் தர்போ நமந்தரிபினா கர்த்தர்மோ ஷகதரபலா. கர்த்தர் நல்லவரப்பா, இயேசுவே நல்லவரப்பா, இயேசுவே நீ பெரியவரப்பா, அப்பா இம்மானுவேலரே நீ பெரியவரப்பா. ரீ பதரவனா தரபனா தரபனா. ஹல்லேலூயா. கர்த்தரை துதிப்போம், கர்த்தரை துதிப்போம். ரீ பரபல பதுரபனா தரபன மரபல பதரபன மரிபில பதுரபனா. உன்னதமான கர்த்தர், உன்னதமான கர்த்தர் அப்பா. இந்த காலை வேளையில் அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் இந்த இரவு வேளை ஆகாரம் கூட இல்லாமல் ஆண்டவரே படுத்து ஆண்டவர் அப்பா ஸ்தோத்திரம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவர். அப்படிப்பட்டதான குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா, இந்த புது வருஷத்தில் முதல் மாதத்தில் கர்த்தர் நல்ல வேலைகளை நல்ல வருமானங்களை கொடுத்த தேவனாகிய கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்க போகிற கிருபைகளுக்காக நன்றி. ரீபா தானா மாரா லா ஷகா தானா ரா பாபா. ஹல்லேலூயா. ஆவியானவர், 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 ஆவியானவர். ரீ பதூரணந்தர்போ லரி பதரபென மரிபல பதூரணந்தர்போ நமந்தரபென மதாரணம் பரபலோ ரொலரிந்தரி கரி நரபதர பல பர பல பதுரபெனா ரிக்க ஷகர ல கத ரப ல ப து ரப ல ப ரி போ தோ ரோ நோ ரோ கோ லோ ரோ லோ ஷக த ரப ல ப ரி ப ந ம த ர ப ல ப த ர ப ந ம ஓரிக்கரா பல பரி பல பதூரணந்தர்போ நம ரி பல பர பல பதுரவ நாம ரப நம ரி பல பர பல பர பல பதுரவ நந்தர்போ நரி பதரப நம ரிப நம ரிப நம ரிபல பர பல பரி பல பர பல பதுரவ நம தூரணந்தர்போ நமந்தரப நம ரப கரபனா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அப்பா, ஜீவனுள்ள தேவனே, உமக்குள்ளாய் வாழ்கிற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருக்குள்ளாய் வாழ்கிற வாழ்க்கையை கொடுங்க, ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுங்க அப்பா. ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. ஜீவனுள்ள தேவன் நீர் வாசம் செய்கிற குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பமும் மாறட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். விடுதலை தருகிற இயேசுவின் ரத்தம் ஜெயம். விண்ணப்பத்தை கேட்கிற இயேசுவின் ரத்தம் ஜெயம். கண்ணீரை துடைக்கிற இயேசுவின் ரத்தம் ஜெயம். கரம் நீட்டி ஆசீர்வதிக்கிற இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய ரத்தத்தினால், உம்முடைய ரத்தத்தினால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பூரண பாதுகாப்பை கொடுத்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்கப்பா. பூரணமான பாதுகாப்பு, பூரணமான ஆசீர்வாதத்தை தேவனாகிய கர்த்தர் நீர் தந்தருளுவீராக.
ஓரிபதரபணம் தரபண மரிபிலபதரபணம் தரபண மரிபில பரபல வர்ஷகதூரணம் தர்போ மரிபிலபதரபணா. கர்த்தரை துதிங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை துதிங்க. தடைகள் விலகும், தடைகள் விலகுகிறது, தடைகள் விலகுகிறது. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திர பலி செலுத்துங்க, ஸ்தோத்திர பலியை செலுத்துங்க, ஸ்தோத்திர பலியை செலுத்துங்க. ஓ ராலாதா ராணா மா ராக்கா ராவா லாபா ரி பானா தௌரோ லோ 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 ஷரா லாபா ரி போ தோரோ நோ மோ ரி டாவா ரா போ லா ரா தா ரா பா நா மா ரா பா லா பா. கர்த்தாவே, நீர் பெரியவரும் உயர்ந்தவரும் உன்னதமானவருமாய் இருக்கிறபடினாலே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் துதிபலிகளையும் ஏறெடுக்கிறோம் சாமி. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நித்திய கன்மலையே, நிர்மூலமானவரே, வார்த்தையில் உண்மை உள்ளவரே, வாக்கு மாறாத தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆதியும் அந்தமுமானவரே, ஆபத்து காலத்தில் துணையாளரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அற்புத இயேசுராஜனே, ஸ்தோத்திரம். அதிசயமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தீதரணந்தர்போ நரி வரபலபதூரணந்தர்போ நமரிவல பரபலபதுரகணந்தர்போ நரி கரி கரால் அறிந்தரி கனாம நமஷகதூரிவல பரபலபதூரணந்தர்போ லரிபதூரபணமதரபணா மரபணா மரபணா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஓ ரகபா நாமா தூரபா லாபா ரி பதரபா நாமா ரி பாலா பா ரி பதரபா லாபா ரி பதுரு நோ நோ கோஷகதரபா லாபா ரபா லாபா. கரபல பதரபண மதுரணம் தர்போ நரி பதரபண மரபணா மரபணா மரபலா மரபலா பரபலா பரபண மரபல பதூரணம் தர்போ நமரிபில பதரபண மரபணா மரபலா பரபணா மரபல பதூரணம் தர்போ நரி பதரபண மரபணா. ரீபதரண சகதூரக்கரபண பதூரணம் தரபண மரபணா மரபணா மரபணா. கர்த்தர் நல்லவர் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறவரே, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறவரே, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறவரே அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிற ஜனமாய் மாற்றுங்கப்பா, உம்மை நம்புகிற ஜனமாய் அப்பா, ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புகிறவனே செழிப்பான் என்று வேதம் நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாய் மாறணும். கர்த்தாவே, உம்மை நம்புகிற பிள்ளைகளாய் மாறணும். உமக்குள்ள வாழ்கிற பிள்ளைகளாய் வாழணும். உம்மை தேடுகிற பிள்ளைகளாய் வாழணும். உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் வாழணும். உமக்கு நன்றி பலி ஏறெடுக்கிற பிள்ளைகளாய், உமக்கு ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிற பிள்ளைகளாய் வாழணும் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ரிபதரபன ஷகதரபலோ ரோதோ நோரோ கொரோலோ ரதரப நம ரிபதரபல பதுரப நம ரிகரல ஷகதுரபல பதுர நம ரிபதுரனோ கொரோலோ தினசே. ஓரபல பதுர நம ரிபதுரனோ கொரோலோ ரோலோ துரப நம ரபல பரபல பரி பதுரப நம ரிபல தரப தரபன பதுரணம் தரபன மரிபில பரபன மதுரபணம் தரபோ நரிபதுரபண.
ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, அற்புதமானவரே, அதிசயமானவரே, ஆவியானவரே, ஆவியானவரே, அதிசயங்களை செய்கிறவரே, அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா, உம்மை நம்புகிற பிள்ளைகளாய், உம்மை அப்பா துதிக்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரையும் மாற்றினபடினால் இந்த காலை வேளையில் எழுந்தவுடனேயே நான் என் ஆண்டவரை துதிக்கணும், என் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், கர்த்தாதி கர்த்தரை உயர்த்தணும். ஓ ரிபிலாக்கதன ஷகரலபது ரபனமா ஓரி பதுரலோலோ ஷகரி மனகதாரி பலது ரபனமா ரிபத ரபலப ரபலபதுரணம் தரபோ லரி பதரப நம ரபலபதுரப நாம ரப நம ரபலபதுரப நம் ரப நம ரிபிலா ஷகதூரிக்கர அந்தரப நம ரிபில் மோலரி பதரபோ நரபது ரப நமதாரணந்தர்போ நமதின் நக்கத்தல்லோ சக்கன ரியந்தரபோ நரபதரபலப ரபலபதுரப. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். தேவ பிள்ளைகளே, காலை வேளையிலே தேவன் உங்கள் பெலனாய் இருப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் வாழும் உங்களுக்கு எப்போதும் ஜெயக்கொடியை கொடுக்க கர்த்தர் ஒருவரே போதுமானவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 28இல் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நம்புகிறவனே செழிப்பான் என்று. ஆமென். கர்த்தருக்குள் வாழ்கிற ஒரு உன்னதமான வாழ்க்கை, அது எப்படிப்பட்டதான வாழ்க்கை என்று சொன்னால், நம்ம வேதத்தில் யோசேப்பு, ஆபிரகாம், நிறைய தேவனுடைய தாசர்களை குறித்து நாம் வாசிக்கும்போது, பூரண வயதுள்ளவராய் ஆபிரகாம் மரித்தபோது ஈசாக்கு என்கிறதான ஒரு ஆசீர்வாதமான தலைமுறையை தேவன் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றி இமைப்பொழுதேனும் மறக்காதபடிக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அதை நிறைவேற்றி அதை அந்த ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுடைய கண்கள் காணும்படி கர்த்தர் உயர்த்தினார். தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்களும் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை உயர்த்துவார். தேவனை விசுவாசிக்கிற விசுவாசத்தோடு கிறிஸ்துவுக்குள் தான் என் வாழ்க்கை எப்போதும் வேதத்தில் வாக்குத்தத்தம், நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்த கர்த்தர். நீங்க அப்ப எதை கேட்கணும்? தேவன் என்ன சொல்ல வருகிறார்? எதை நீ கேட்டால் இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலையில் நீங்க தான் எனக்கு எல்லாமுமா இருக்கிறீரப்பா. ஷதர பல பதுர மதர பல பதர பன. எல்லாரும் சொல்லுங்க, கிறிஸ்துவுக்குள்ள நான் எப்பொழுதும் என் தேவனை துதிக்கிற துதியோடு கூட என் வாழ்க்கை ஒவ்வொரு காலை பொழுதும் தொடங்கும். ரீ நரா லரீ தரானா ரீ லரா தரா லரீ தரண மர பல பர பல பதுரபென மர பல பதுரபெனா. ஹலே ஹலேலூயா. ரீ தர பல பர பல பதுரபினாம் தரபோ நரி கர பல பர பல பதுரபினா. ஹலேலூயா, ஹலேலூயா, ஹலேலூயா. கர்த்தருக்குள்ள நான், கர்த்தருக்குள்ள நான், கர்த்தருக்குள்ள நான், என் தேவனுக்குள்ள என் வாழ்க்கை, என்னை அழைத்தவருடைய கரங்களுக்குள்ள என் வாழ்க்கை, என்னை மகிமையின் மேக ஸ்தம்பத்திற்கு கீழாக நடத்துகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் என் வாழ்க்கை. எல்லாரும் சொல்லுங்க, மேக ஸ்தம்பத்தின் நிழலுக்கு கீழாய் என்னை நடத்துகிற யெகோவாவே உமக்கு ஸ்தோத்திரம். அக்னி ஸ்தம்பமாய் என் பாதை காட்டினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் போகும் பாதையை அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். எத்தனை பேர் சொல்ல போறீங்க, நான் போகிற பாதையை அறிந்தவர் நீரப்பா? ஷகதூரளரந்த ரபண மரிபல கரபல பதுரபினாம் தரபோ நரிபதுரபின மதரபின மதரபினாம் தரபனா தரபனா தரபன ஷகரபல பரபல பதுரபின மதரபினாம் தரபன மரிபில பரபன மரிபல பதுரபின மரபல பதுரபின மரிபல பதுரபினா மரபனா மரபன மரிபல பதூரணந்தர்போ நமந்தன்ன கதாலரி தரபனமா இவரல பதர பல பரி போதோரோனோ கோரோலோ சகதூர கலபரி அந்தர போனரி பதர பல பர பல பர பல பரி பல பதுரபன மன பல பதரபன பதரபனந்தர் போனரி பதரபன மரி பல பதுரபனந்தர பல ஒரிக்க மந்த மாதல பர பலா தரபனா மத பல பர பல பர பல பர கண மரி பரி அந்தர பூனரி பதாரணரி பதர பல பரி பல பர பல கரபன மரி பல கரபன மதிரபோ ரபல பர பல பரி பல பர பல பதரபன மந்தர பல மரி பல பா.
கர்த்தாவே, கர்த்தாவே, நீதியின் சூரியனே, நீதியின் சூரியனே, நீதியை சரி கட்டுகிறவரே, நீதியின் சூரியனே, நீதியை சரி கட்டுகிறவரே, நிர்மூலமானவரே, வாக்குத்தத்தம் செய்தவரே, வானப்பிதாவே, ஓர பல வதூரணந்தர் போன மத்தர வரைக்கர பல வரி விளவரா பல வரி விளவரா வலிவரா வலிவரா பல வரி வரா பல வரி பலா வரி பலா வரி பலா பதோரவனந்தரபா ஓரிக்கரா பலம் மந்தரவன மர பல பர பல வரி பல பர பல மதுரவன மரி வில பர பல மதுரவன மதுரவன பர பல மதுரவனந்தர் போன மந்தர் போன் மானரிக்கரி வல பர பல மதுரவன மரபன மரபலா. ஹல்லேலூயா. ஆவியானவரை துதிங்க, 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 துதிங்க. தேவனுடைய மகிமை உங்களுக்குள்ள, தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் கூடாரத்திற்குள்ள. கர்த்தர், கர்த்தர், கர்த்தர் பேசுவார். தேவன் பேசுகிறார், தேவன் பேசுகிறார், கர்த்தர் பேசுகிறார், கர்த்தர் பேசுகிறார். அப்பா உம்மை துதிப்பேன் என்று சொல்லுங்க. ஆண்டவரே உம்மை துதிப்பேன் அப்பா, கர்த்தாவே உம்மை துதிப்பேன் அப்பா. உம்மை நம்புகிறவன் செழிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. என் வாழ்வு காலத்தில் ஆண்டவரே ஒரு நாள் கூட நான் செழிப்பாகவோ ஆசீர்வாதமோ வாழாதபடிக்கு என் சூழ்நிலைகள் என்னை தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது நினைக்காதீங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இந்த 20ஆம் தேதியில தொடர்ந்து ஸ்தோத்திர பலியை ஏறெடுங்க, துதி பலியை ஏறெடுங்க. கர்த்தர் என் பாதையை காட்டுவார், என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆமென். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? உங்கள் இருளை வெளிச்சமாக்குகிற கர்த்தர் இந்த காலை வேளையிலே, இந்த அதிகாலை வேளையிலே உங்கள் இருள் வெளிச்சமாக போகிறது, உங்கள் இருள் வெளிச்சமாக போகிறது. ரீக்கரால ரந்த ரபன மரிபல பதுரபனா தரபனா மரபனா தரபன மதூரணந்தர் போன் அறிபதரபனா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரீதரபல பரபல பதுரபன மதரபன தரபனா மரபனா தரபனா ஷக்கதரபன மரிபில பதரபனா ரிபல மதூரணந்தர் போன மரிபல பதரபனா. ஹல்லேலூயா. ஆவியானவரை துதிங்க, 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 துதிங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்கள் இருள் வெளிச்சமாக போகிறது. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தருக்குள் நான், கர்த்தருக்குள் நான், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நான். நிச்சயமாய் தேவ பிள்ளைகளை யார் சொன்னாலும் தேவனை துதிங்க. யார் பழி சொன்னாலும், பழிக சொன்னாலும் நம்புறப்பா, குழியில தள்ளினாலும் நம்புறப்பா, என் தேவனே என் ஜீவனே, என் தேவனே என் ஜீவனே, ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா, ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா. ஹல்லேலூயா.
தரபோ நமரிபின் அக்கரபோ லமந்தரப நமதூரபல பதரபனா தரபனா. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். தேவன் உங்களை உயர்த்த போகிறார். கிறிஸ்துவுக்குள்ளாக, கர்த்தருக்குள்ளாக மேகத்தின் மீதிருந்து தூதர்களோடு கூட இறங்கி வரப்போகிற கர்த்தர் உங்கள் இருளின் வாழ்க்கையை வெளிச்சமாக்கி தள்ளப்பட்ட உங்களை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். ஷகமரால தூரி பினாத ரபல பதுரபன மதுரபல பரிபதரபன மரிபதரபனா தரபனா. போராட்டம் அதிகரிக்கிற உங்கள் வாழ்க்கையில தான் கர்த்தர் உங்களை நடத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எவன் ஒருவன் என் வாழ்க்கை நான் உண்மை உத்தமத்தோடு கூட நடக்கிற போது கூட என் போராட்டங்கள் அதிகரிக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், தேவன் அனுமதியோடு கூட நடந்து இருக்கிறது என்பதை புரிந்து என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு பெரிய பாதையை காட்டி ஆசீர்வதித்து உயர்த்தப் போகிறார். ஆமென். உரிப ஷக்கல ரீத ரணமரி பியாந்தரபன மரபல வரிபல பரபலமா மமனா துரபெனா மெம்மினந்தர் போன ரிக்க ரபலி பிந்தொடோனு செக்கினா தெரபெனா தெரபெனா தெந்தரிபினாந்தர போல ரிப தரபென மரிபில கரபல பஷகதூரபல பதுரபனா தரபனா. தேவனை துதிப்போம், கர்த்தரை துதிப்போம் கிறிஸ்துவுக்குள்ளாக. ரீபதரபலபா. தேவனே, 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 பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தேவனே, உம்முடைய உயர்வு அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு குடும்பத்தில் கிடைக்கட்டும். கர்த்தர் நல்லவர் அப்பா, தேவன் பெரியவர் அப்பா, இயேசு ராஜா நீர் பெரியவர். தேவனே, என் தேவனே, என் தேவனே, என் தேவனே. ரீபதாரலரிபதூரணந்தர்போன மத்தல் போன மரிகன மரபல பதூரணந்தரபோல ரிபதரபல பரிபல பதுரபனா. துதிக்கிறோம், துதிக்கிறோம். தடைகளை உடைக்கிறவர், இரிபரபலவர், அசைவாடுகிறவர், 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 அசைவாடுகிறவர். உரி பலபதூரணந்தர் போல ரிபதரபல பரிபல பரபல பதுரபன மரிபில பரபல பதுரபன மரிபில அக்கர போன சகதூரி அந்தர போல ரிபதரபல பரிபின மரபல அக்கர போல ரிந்தர கலாரல ராபாத ராபால பாபா பாபா ஓரி கரலா ஷிகி மூலரோ புதோரோ பன்னமா திரபனா திரபன மதூரணந்தர் போல ரிபதரபன மரபனா மரபனா மரபன மதூரணந்தரபனா மரபனா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். துதிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் காலையில் துதிங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை எடுங்க. தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you. ஏன்பா?